அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நாளை மறுமையுடைய தினத்துல ரொம்ப மோசமான நிலைமை எது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவருடைய கேள்வி கணக்கு துருவி துருவி கேட்கப்படுமோ அவருடைய நிலைமை மிக மோசமாக ஆகிவிடும் என்றார்கள். அல்லாஹ் ஒருவருடைய கேள்வியை துருவி துருவி கேட்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய நிலைமை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மிக மோசமாக ஆகிவிடும். ஆனால் அந்த நேரத்திலும் ஒரு கூட்டம் எந்தவித பயமும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் யார் என்று தெரியுமா? எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் தினமும் அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா என்ற துவாவை ஓதி வருவார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கை பற்றி எந்தவித பயமும் இல்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். எனவே நாம் இந்த துவாவை நம்முடைய துவாக்களிலே சேர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய கேள்வி கணக்கை லேசாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.